Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெசிப்பியை தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் ஃபஸ்ட்டு அவங்க விரும்பி சாப்பிட்ற உணவு எதுனா chicken fried rice. ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே சுவையில் வீட்டில் எப்படி நம்ம ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் ரெடி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Chicken fried rice செய்கிறதுக்காக நான் 350 கிராம் ஸ்கின் அவுட் பண்ணி போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. சிக்கனை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு இதை ஒரு கடாயில் சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. சிக்கன் துண்டுகளை 7லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது சின்ன பீஸாக இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இது கூட 4 பல் பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் மிளகு சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. சிக்கன் பெரிய துண்டுகளாக இருந்தாலும் இதே மாதிரி தண்ணியில் வேக வச்சு எடுத்துட்டு அதில் எலும்புகள் இருந்தால் தனியாக எடுத்து போட்டுட்டு சிக்கன் துண்டுகளை சின்ன துண்டுகளாக நீங்கள் கையில் உதுத்து விட்டுக்குங்க. பெரிய பீஸாக இருந்தால் அதை 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குங்க. இப்போ சிக்கன் பாதி வெந்ததும் கீழே இருக்க சிக்கன் துண்டுகளை மேலே எடுத்து விடுங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வெந்து வரும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சிக்கனை வந்து தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்ற வேண்டாம். இதை வந்து ரைஸ் வேக வைக்கும் போது நம்ம பயன்படுத்திக்கலாம். சிக்கன் வேக வச்ச தண்ணியில் மிளகு சீரகத்தூளை சேர்த்து குழந்தைங்களுக்கு நீங்கள் சூப்பாகவும் கொடுக்கலாம். சிக்கன் பாருங்கள் நல்லா வெந்துடுச்சு. பாஸ்மதி அரிசியை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் பாதி தண்ணி சேர்த்துக்குங்க. அது கூட சிக்கன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்குங்க. ரைஸ் வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்குங்க. நான் வந்து 2 கப்பு பாஸ்மதி அரிசியை ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்தவுடனே ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்குங்க. பாஸ்மதி அரிசியை நம்ம ஊற வச்சதுனால சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், பாஸ்மதி அரிசி பாதி வெந்துடுச்சு. இது வந்து 80% வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்குங்க. அரிசி இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. ரைஸ் வேக வச்ச தண்ணியை கீழே ஊற்றாமல் இதில் மிளகு சீரகத்தூளை சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரைஸ் வேக வச்சதுனால இந்த சூப் வந்து நல்லா திக்காக இருந்துச்சு. குடிக்கவுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. சூப் செய்யும் போது நம்ம திக்காக இருக்கணுன்றதுக்காக அதில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்ப்போம். அதுக்கு பதிலாக நம்ம ரைஸை வேக வச்சு எடுத்திருக்கோம். இந்த சூப் வந்து நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது.
ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. 20 பீன்ஸ், 2 கேரட், 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம். கடாயில் 2 குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் வந்து சேர்க்க வேண்டாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க மிளகாய், இஞ்சி, பூண்டு, சீரகத்தை சேர்த்துக்குங்க. இதை ஒரு முறை வதக்கி எடுத்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பக்குவத்துக்கு இதை வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ், கேரட்டை சேர்த்துக்குங்க. இப்போ இதை 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுப்பு தீயை நல்லா கூட்டியே வச்சு வதக்கி எடுத்துக்குங்க. இதில் சொல்லியிருக்க மாதிரியே நீங்கள் ஃப்ரைட் ரைஸை செஞ்சால் நீங்கள் ரெஸ்டாரண்ட்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலே குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். இதை திரும்ப திரும்ப வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம சிக்கன் வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், ரைஸ் வேகும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக இதில் அரை ஸ்பூன் மிளகு சீரகத்தூளை சேர்த்துக்குங்க. பத்தலைன்னா கடைசியாக நீங்கள் தேவைப்பட்டால் மிளகு சீரகத்தூளை சேர்த்துக்குங்க. காய்கறிகளை 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்குனதும் இதில் 2 ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்குங்க. 2 spoon soya sauce, 2 spoon tomato sauce, 2 spoon chilli sauce. இதை ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துட்டு காய்கறிகளை ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம முட்டையை வந்து வறுத்து எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் 6 முட்டை எடுத்திருக்கேன். எனக்கு வந்து எண்ணெய் தேவைப்படலை, நான் முதல்ல சேர்த்த எண்ணெயிலே தான் முட்டையை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெயை வந்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த முட்டைகளை நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கலந்து விட்டுருங்க. முட்டைகளை வேறு கடாயில் எண்ணெயில் வறுத்துட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அதே கடாயில் தான் வறுத்து எடுத்துருக்கேன். முட்டைகளை 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்ததும் வேக வச்சு எடுத்த சிக்கனை சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக வேக வச்சு எடுத்த ரைஸை சேர்த்துக்குங்க. ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் தேவைப்பட்டால் மிளகுத்தூளை சேர்த்துக்குங்க. உப்பு தனித்தனியாக நம்ம எல்லாத்துலேயுமே சேர்த்ததுனால தேவைப்படாது, தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. சிக்கனை தனியாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணியும் எடுக்கல, முட்டையை நம்ம தனியாக கடாயில் வறுத்தும் எடுக்கல. அதனால் எண்ணெய் கம்மியாக இதில் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஃப்ரைட் ரைஸை வந்து சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃப்ரைட் ரைஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி டேஸ்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.